ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சூப்பரான ஒரு ரெசிபி பார்க்கலாம். பரங்கிக்காய் தேங்காய் பால் வச்சு ஒரு அருமையான ரெசிபி. கண்டிப்பாக எல்லாருமே பிடிச்சி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போய் இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
இப்போ இந்த ரெசிபிக்கு பாருங்கள், நான் தேவையானது எல்லாத்தையுமே ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். பரங்கிக்காவை வந்து நல்லா அதோட தோல் எல்லாத்தையும் எடுத்துட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் நீட்ட நீட்டமாக கட் பண்ணிக்கோங்க. மெல்லிசாக நீட்டமாக வந்து நம்ம இதை கட் பண்ணி எடுத்து வச்சுக்கணும் இந்த ரெசிபிக்கு. பாருங்கள், இந்த மாதிரி இங்கே வந்து ஒரு மூணு பச்சை மிளகாயை நல்லா இந்த மாதிரி நீட்ட நீட்டமாக கட் பண்ணி வச்சுருக்கோம். இங்கே வந்து நான் தேங்காய் பால் மூணு எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள். இது வந்து ஃபஸ்ட்டு தேங்காய் பால், இது வந்து செகண்ட் தேங்காய் பால், இது வந்து தேர்ட் தேங்காய் பால். இந்த ஃபஸ்ட்டு தேங்காய் பால் வந்து நல்லா திக்காக இருக்கும். இது வந்து கொஞ்சம் வந்து திக்காக இருக்கும், இது வந்து கொஞ்சம் தண்ணியாக இருக்கும். இந்த மாதிரி மூணாக செப்பரேட்டாக தனித்தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இதில் வந்து ஒரு அரை டம்ளர் பாசிப்பருப்பை வந்து ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஊற வச்சுட்டு அப்புறம் அதை வந்து மஞ்சள் பொடி மட்டும் போட்டு பாயில் பண்ணி ரெடியாக எடுத்து வச்சுருக்கோம். இங்கே வந்து தட்டைப்பயிறு, இதுவும் வந்து ஒரு அரை டம்ளர் தட்டைப்பயிரை ஒரு டுவெல் ஹவர்ஸ் நல்லா ஊற வச்சுட்டு இதையும் வந்து உப்பு மஞ்சள் பொடி ரெண்டையுமே போட்டு பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மசிகிற அளவுக்கு இதையும் வந்து நல்லா வேக வச்சு நம்ம தனியாக எடுத்து வச்சாச்சு. இப்போ இவ்வளோ தான் தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ். இப்போ நம்ம ரெசிபி பண்ண ஆரம்பிச்சிடலாம். இப்போ இங்கே வந்து பேன் ரெடியாக இருக்குது. அதில் நம்ம இந்த தேர்டு தேங்காய் பாலை வந்து நம்ம ஃபஸ்ட்டு உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மூணாவது தேங்காய் பாலில் நம்ம கட் பண்ணி வச்சுருந்த இந்த எல்லா பரங்கிக்காவையும் நம்ம வந்து உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். இதை வந்து அப்படியே நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த தேங்காய் பால்லே வந்து இந்த பரங்கிக்காய் நல்லா வேகணும். பரங்கிக்காய் வந்து சீக்கிரமாகவே வெந்துடும். ஜஸ்ட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் தான், அதுக்குள்ளே இது வந்து நல்லா ரெடி ஆயிரும். அதனால் நம்ம அப்படியே கலந்து விட்டுக்கலாம். இது ஃபஸ்ட்டு நல்லா வேகட்டும். இதோட கூடவே வந்து நம்ம பச்சை மிளகாயும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த பரங்கிக்காய் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்குது. இந்த பச்சை மிளகாயும் சேர்த்தாச்சு. இப்போ இதை வந்து அப்படியே நம்ம கலந்து விட்டுக்கலாம். இப்போ இந்த பரங்கிக்காய் வந்து நல்லா வேகட்டும். இப்போ பாருங்கள், கரெக்டாக ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்குது. இந்த பரங்கிக்காய் வந்து எந்த அளவுக்கு பாருங்கள் நல்லா வெந்திருக்கு அப்படின்னு நீங்கள் எடுத்து இந்த ஒன்றை இப்படி இப்படி மசிச்சு பார்த்தீங்கனாலே பாருங்கள் நல்லா மசிஞ்சு வருது. ஒரு ஃபைவ் மினிட்ஸ்லேயே வந்து இந்த பரங்கிக்காய்லாம் வந்து நல்லா வெந்துடும். இப்போ இதில் வந்து நம்ம மஞ்சள் பொடி மட்டும் போட்டு இந்த வேக வச்சுருந்த அந்த பாசிப்பருப்பை வந்து நம்ம உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதோட கூடவே பாருங்கள், நம்ம உப்பு மஞ்சள் பொடி ரெண்டையுமே போட்டு பாயில் பண்ணி வச்சுருந்த அந்த தட்டைப்பயிரை உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து ஒரு தடவை நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த பாசிப்பருப்பு தட்டைப்பயிறு ரெண்டுமே போட்டனால எல்லாமே முதல்ல நல்லா சேர்ற மாதிரி மெதுவாக அப்படியே கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதில் நம்ம அந்த ரெண்டாவது தேங்காய் பாலை வந்து உள்ளே சேர்த்துக்கலாம்.
இப்போ இதில் வந்து ஒரு அரை ஸ்பூன் மட்டும் நம்ம மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். இப்போ இதில் வந்து நம்ம எவ்வளோ உப்பு தேவையோ நம்ம அதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி வந்து பாருங்கள், நம்ம தட்டைப்பயிரை வந்து உப்பு போட்டு வேக வச்சுருந்தோம். அதனால் நீங்கள் பார்த்துட்டு இப்போ எவ்வளோ உப்பு தேவையோ அதை வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு அப்படியே ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுருங்க. எல்லாமே சேர்ந்து ஒரு கொதி வந்தால் போதும். மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். எல்லாமே சேர்ந்து இந்த மாதிரி நல்ல ஒரு கொதி வருது. ஒரு கொதி வந்தால் போதும். நம்ம வந்து இப்போ ஸ்டவ்வை வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணியாச்சு. ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணதுக்கப்புறம் நம்ம இப்போ இதில் இந்த முதல் தேங்காய் பாலை வந்து நம்ம உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கப்புறம் நம்ம கொதிக்க விட வேண்டாம். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணதுக்கப்புறம் சேர்த்தாலே போதும். இப்போ இதோட கூடவே வந்து நம்ம ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் கிட்ட வந்து தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். அந்த பச்சை தேங்காய் எண்ணெயை அப்படியே மேலே ஆட் பண்ணிக்கோங்க. அந்த அளவுக்கு நல்லா வாசனையாக சூப்பராக இருக்கும். அவ்வளோதான். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம ஒரே ஒரு தடவை கலந்து விட்டால் போதும். நம்மளோட சூப்பரான Kerala style Olan recipe ready ஆகிடுது. வெறும் நீங்கள் பரங்கிக்காய் தேங்காய் பால் இருந்ததுன்னா நீங்கள் சூப்பராக பண்ணி அசத்தலாம். எல்லாருமே விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. இதை வந்து நீங்கள் சாதத்தில் கலந்தும் சாப்பிடலாம், சைட் டிஷ்ஷாக வச்சும் சாப்பிடலாம், நல்லாயிருக்கும். கண்டிப்பாக எல்லாரும் இந்த ரெசிபி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு நம்ம மணக்கோலம் குக்கிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.